வணக்கம். ஆன்மீக ஆரோக்கியம், ஆரோக்கியமே ஆன்மீகம், ஆன்மீகமே ஆரோக்கியம். அறம் வாழ்க, வளம் பெறுக. பாவ பிரளயம் தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாவ பிரளயத்தின் முதல் பகுதி, பாவங்கள் தான் நோய்களாக மாறுகிறது. பாவங்கள் மூன்று வகை, நோய்கள் மூன்று வகை. பாவங்கள் ஆகாமியம், பராரத்தம், சஞ்சீதம். நோய்கள் உடல் நோய், உள்ளத்து நோய், உயிர் நோய். நோய்களின் பிரதிபலிப்பு, இந்த பாவம் நோய்களாக மாறி நோய்கள் உடலிலே பிரதிபலிக்கும் வெளிப்பாட்டுத்தன்மை என்னவாக இருக்கும்? ஐந்து வகை இது. இதிலே வலி, அரிப்பு, எரிச்சல், மயக்கம், பயம். இதுதான் நோய்களாக நம்மை ஆட்கொண்டு வருகிறது என்பதில் ஐயமில்லை. பாவம் ஒன்று இருந்தால், பாவம் என்று ஒன்று இருந்தால் புண்ணியமும் இருக்கும். நாம் புண்ணியம் செய்யாமல் இருப்பதில்லை. இப்போது புண்ணியமும் பாவமும் தான் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து நாம் இறந்த பிறகும் அது தொடர்கிறது. நாம் புண்ணியம் செய்கிறோமா, பாவம் செய்கிறோமா? அப்போ அது என்ன கணக்கிலே வருகிறது? நாம் கேட்கிறோமே, மனதிலே ரெண்டு இயக்கம் இருக்கும் எப்பொழுதும். வெளி இயக்கம் ஒன்று, உள் இயக்கம் ஒன்று. அப்போ இரண்டுமே ஒரே நிலைக்குள்ளதான் ஊடுருவும். அது எதுவாக இருக்கும்? மனம் என்ற பொருளிலே அது போய் ஊடுருவி அமைக்கப்படும். இந்த மனம்தான் வெளியே நடக்கிறதுக்கும் கஷ்டப்படும், உள்ளே நடக்கிறதுக்கும் கஷ்டப்படும். இரண்டும் இந்த மனதினுடைய ஏற்றத்தாழ்வு தான் அதற்கு காரணம். ஒன்று ஏற்றமாக இருக்கும், ஒன்று இரக்கமாக இருக்கும், ஒன்று விரும்பி இருக்கும், ஒன்று வெறுத்திருக்கும், ஒன்று அதுவா என்று கேட்கும், ஒன்று இதுவா என்று கேட்கும், ஒன்று மைனஸ் ஆக இருக்கும், ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கும். ஒன்று சயின்டிஃபிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒன்று எலக்ட்ரோனாக இருக்கும், ஒன்று புரோட்டானாக இருக்கும். அப்போது இந்த மனதினுடைய ஆற்றல் தான் எல்லாத்துக்கும் காரணம். இதில் மிச்சப்படுவது, இதில் ஆகாமியம் என்பது செய்த, இப்போ நம்ம செய்துட்டு மிச்சம் வைக்கிறது. நம்ம செய்துட்டு இந்த கடமையை செய்துட்டு மிச்சம் வைக்கிறது, வேலையை மிச்சம் வைப்பது தான் ஆகாமியம். இப்போ செய்து கொண்டிருக்கிறது பராரத்தம். இப்போ முன்னாடி செஞ்சது சஞ்சீதம். முன்னாடி செஞ்சுட்டு முன்னாடி செய்துவிட்டு இப்போ பிறந்திருக்கிறது சஞ்சீத வினையில் தான் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த சஞ்சீத வினையை முழுமைப்படுத்துவதற்காக தான் காலம் நிர்ணயிக்கப்பட்டு அதற்கு ஒரு வேலை கொடுத்து அந்த வேலைக்கான இடம் அமைக்கப்பட்டு அந்த இடத்திலே காரியம் செய்வதற்கு நம்மை கருவியாக படைக்கப்பட்டுள்ளது. இந்த கருவி இப்போ என்ன செய்கிறது? மறுபடியும் சேர்த்து வைப்பதற்காக இந்த உடலை பயன்படுத்தி வருவதால் நமக்கு நோய் வருகிறது என்பதில் ஐயமில்லை. அறம் வாழ்க, வளம் பெறுக. பாவப்பிரளயம் அடுத்த காட்சியிலே தொடரும்.